வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைத்தியர் அர்ச்சுனாவின் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. வைத்தியர் ரஜீவே பதில் அத்தியட்சகர் என்கிறார் சுகாதார அமைச்சர். யாழில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்த நபர் கைது. முகநூல் நேரலையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலை பிற்போட அரசு முயற்சிக்கவில்லை, எதிர்க்கட்சி சதி செய்வதாக சமன் ரத்னப்பிரிய தெரிவிப்பு. கன்னடர்களுக்கு கட்டாய வேலைவாய்ப்பு இடஒதுக்கீட்டு பிரேரணைக்கு மாநில அமைச்சரவை ஒப்புதல். சட்டசபையில் தாக்கல் செய்ய நடவடிக்கை. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மரணம். பாதுகாப்பு வலயங்களிலும் தாக்குதல்.
இனி விரிவான செய்திகள். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் கோபாலமூர்த்தி ரஜீவென ஸ்ரீலங்கா சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகவியலாளர்கள் கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக தானே தொடர்ந்தும் செயற்படுவதாக வைத்தியர் அர்ஜுனா தெரிவித்து வந்த நிலையில் சுகாதார அமைச்சர் இதனை கூறியுள்ளார்.
சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தலைமையிலான குழுவினர் இன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு பயணம் செய்திருந்தனர். இதன்போது சுகாதார அமைச்சர் வைத்தியசாலை வளாகத்தில் மரக்கன்றையும் நாட்டி வைத்தார். விடுதிகள், சத்திர சிகிச்சை பிரிவுகளையும் பார்வையிட்டதோடு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அரும்பொருட்காட்சியகத்தையும் பார்வையிட்டார். அத்துடன் குருதி மாற்று சிகிச்சைக்கான உபகரணம் ஒன்றையும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வழங்கி வைத்தார். அமைச்சரின் இந்த பயணத்தின் போது சுகாதார அமைச்சின் செயலாளர் மகிபால மற்றும் அசேல குணவர்த்தன, நாடாளுமன்ற உறுப்பினர்களான அங்கஜன் ராமநாதன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி, வைத்தியசாலையின் அதிகாரிகள், பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஏற்பட்டுள்ள குழப்பங்கள் தொடர்பாக ஊடகவியலாளர்கள் சுகாதார அமைச்சரிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு நியமிக்கப்பட்டு தற்போது கடமைகளில் ஈடுபட்டுள்ள கோபாலமூர்த்தி ரஜி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகர் எனவும் கூறியுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினரால் இன்று காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்கப்படவிருந்த பணிவிலகல் போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேற்ற கோரி மீண்டும் இன்று நீதிமன்றத்தை நாடவுள்ள நிலையிலேயே பணிவிலகல் போராட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் நகர்த்தல் பத்திரம் மூலம் அர்ஜுனாவின் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்தார் என்ற குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
வடக்கு மாகாணத்தின் சுகாதார மேம்பாடுகள் தொடர்பான கலந்துரையாடல் வடக்கு மாகாண சபை கேட்போர் கூட்டத்தில் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கு மாகாண ஆளுநர், சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகள், வைத்தியர்கள் பங்கேற்புடன் இன்று இடம்பெற்றது. இதன்போது கூட்டத்தில் அனாமதேயமாக பங்கேற்ற ஒருவர் கலந்துரையாடலை முகநூல் வழியாக நேரலையில் ஒளிபரப்பியிருந்தார். இதனையடுத்து முகநூல் நேரலை செய்ய வேண்டாம் எனவும் அவரை அங்கிருந்து வெளியேறுமாறும் அதிகாரிகள் தெரிவிக்க அதனை மறுத்து தொடர்ந்தும் அமர்ந்திருந்தார். கூட்ட நிறைவில் அங்கு சுகாதார அமைச்சருடன் பேச முற்பட்ட நிலையில் அமைச்சர் அங்கிருந்து செல்லவே கூட்டத்தில் நின்ற அதிகாரிகளுடன் குழப்பத்தில் ஈடுபட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து சத்தமிட்டவாறே ஆளுநர் மற்றும் அதிகாரிகள் கலந்துரையாடிய பிரதம செயலக அலுவலகத்தில் சென்று முரண்பாட்டில் ஈடுபட்டார். இது தொடர்பாக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்ட நிலையில் சாவகச்சேரி காவல்துறையினர் குழப்பத்தில் ஈடுபட்ட நபரை கைது செய்திருந்தனர். சந்தேக நபரை சாவகச்சேரி காவல் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த கலந்துரையாடலில் சாவகச்சேரி வைத்தியசாலை முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவும் அலையா விருந்தாளியாக பங்கேற்று முகநூல் நேரலை செய்தமையும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
இதேவேளை யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பிரதேச வைத்தியசாலையின் நோயாளர் தங்கி நின்று சிகிச்சை பெறும் விடுதியானது இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் புதிதாக அமைக்கப்பட்ட வாகன தரிப்பிடம், நலம்புரி சங்க சிற்றுண்டி சாலை என்பனவும் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. குறித்த வைத்தியசாலையின் நோயாளர் தங்கி நின்று சிகிச்சை பெறும் விடுதியானது பல ஆண்டுகளாக இயங்காமல் காணப்பட்ட நிலையில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் பி ஜி மகிபால, வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் டி பத்திரண, யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஆ கேதீஸ்வரன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோ அரசாங்கமோ எந்தவித மறைமுக நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என ஜனாதிபதியின் தொழிற்சங்க பணிப்பாளர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் எதிர்க்கட்சி தேர்தலை பிற்போடுவதற்கான சதி திட்டங்களை மேற்கொண்டு வருவதாகவும் வீணாக ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சுமத்தி வருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீ கொத்தாவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு சிலர் மறைமுகமாக செயற்பட்டு வந்தாலும் உரிய காலத்தில் தேர்தலை நடத்துவதில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியாக இருப்பதாக ஜனாதிபதியின் தொழிற்சங்க பணிப்பாளர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் பதவி காலத்தை கேள்விக்குட்படுத்தி கடந்த வாரம் வியாபாரி ஒருவரால் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்ததாகவும் இதன்போது ரணில் விக்ரமசிங்க உடனடியாக செயற்பட்டு ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஐந்து வருடங்கள் என்பதை அமைச்சரவையில் உறுதிப்படுத்தியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் உயர் நீதிமன்றில் தொடுக்கப்பட்ட வழக்கை செல்லுபடியற்றதாக நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு ரணில் விக்ரமசிங்க ஆலோசனைகளை வழங்கியிருந்ததாகவும் இதன்படி குறித்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் குறித்த வழக்கை தாக்கல் செய்த நபர் ஐக்கிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் ஒருவர் என நெருங்கிய நண்பர் எனவும் இதன் மூலம் தேர்தலை பிற்போடுவதற்கு சதித்திட்டங்களை மேற்கொள்பவர் யார் என்பதை புரிந்து கொள்ள முடிவதாகவும் சமன் ரத்னபிரிய குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவதை தடுப்பதற்கும் அவர் மீது வெறுப்பை ஏற்படுத்துவதற்குமே இவ்வாறு நடவடிக்கைகளை சிலர் மேற்கொண்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறான சிக்கலான நிலையிலும் ஜனாதிபதி தேர்தலை உரிய காலத்தில் நடத்துவதில் ரணில் விக்ரமசிங்க உறுதியாக இருப்பதாகவும் அவர் தேர்தலில் சுயாதீன வேட்பாளராக போட்டியிடுவார் எனவும் சமன் ரத்னபிரிய மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் அதிகரித்துள்ள பொருட்கள் மற்றும் சேவைகளின் கட்டணங்களை மின்சார கட்டண திருத்தத்தினூடாக இருபது வீதத்தினால் குறைக்க முடியும் என ஸ்ரீலங்கா மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். மின்கட்டணம் அதிகரிக்கும் தினத்தன்று அதிகரிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளின் கட்டணத்தை மின்கட்டணம் குறைக்கப்படும் அதே தினத்திலிருந்து குறைக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கஞ்சன விஜயசேகர வர்த்தக சமூகத்தினிடம் கேட்டுக் கொண்டுள்ளார்.
මධ්‍යම පාන්තිකයන් එහෙම නැත්නම්.
மின்சாரம் மற்றும் எரிபொருளின் விலைகளையும் பாரிய அளவிலே குறைக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இருப்பினும் இந்த நாட்டின் பொருட்கள் மற்றும் சேவை கட்டண குறைப்பின் பலன் இன்னும் நுகர்வோருக்கு கிடைக்கவில்லை.
ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி, ஏப்ரல், ஜூலை மற்றும் அக்டோபர் ஆகிய மாதங்களில் மின் கட்டண திருத்தப்பட வேண்டும் என ஸ்ரீலங்கா அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. கடந்த மார்ச் மாதம் மேற்கொள்ளப்பட்ட திருத்தத்தின் பின்னர் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் கோரிக்கையின் பேரில் ஏப்ரல் மாதத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாமல் ஜூலை மாதம் திருத்தம் செய்ய இணக்கம் காணப்பட்டது.
මාම
இந்த மின் கட்டண திருத்தம் ஜூலை பதினாறாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
පහ කරන
இதன்படி அடுத்த கட்டண திருத்த முன்மொழிவையும் அக்டோபர் மாதத்தில் மேற்கொள்ள எதிர்பார்க்கப்படுகிறது.
තුනක්
மின் கட்டண குறைவுக்கு பல முக்கிய காரணங்கள் உள்ளன.
දශම හතක්
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் கடந்த காலங்களிலே வங்கி வட்டி விகிதம் முப்பத்தாறு வரை அதிகரித்தது.
කටයුතු
ரஷ்யா மற்றும் யுக்ரைன் இடையே போர் நிலவி வருவதால் நிலக்கரி மற்றும் உலை எண்ணெய் விலையும் அதிகரித்தது.
මහජන
அமெரிக்க டாலருக்கு செலுத்த வேண்டிய தொகை அதிரடியாக உயர்ந்தது.
දෙදහස් විසිතුනේ
இதன்படி ஒன்பது வருடங்களின் பின்னரே மின் கட்டணத்தையும் திருத்தி அமைக்க வேண்டியிருந்தது.
යන වෙලාවේ
இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் மின் கட்டணம் திருத்தப்பட்டது.
සඳහා රුපියල්
கடந்த இரண்டு வருடங்களை பொறுத்தவரை மழை வீழ்ச்சியும் அதிகரித்துள்ளது. அதனால் நீர்மின் உற்பத்தி அதிகரித்துள்ளது.
වඩා අඩු
மேலும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி உற்பத்தியும் அதிகரித்துள்ளது.
වෙලා තියෙනවා. කාරණා
கடந்த ஏப்ரல் மாதம் உமா ஓயா நீர்மின் நிலையத்தின் மின்சாரம் தேசிய உற்பத்தி கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டது.
එය
கடந்த பதினெட்டு மாதங்களில் ஸ்ரீலங்கா மின்சார சபை செயற்பாட்டு செலவுகளையும் குறைத்துள்ளது.
සහ
கடந்த இரண்டு வருடங்களில் மின்சார சபைக்கு எந்த ஒரு ஊழியரும் புதிதாக இணைத்துக் கொள்ளப்படவில்லை.
වැඩිවීම
தேவைப்பட்டுள்ள இருபத்தாறாயிரம் ஊழியர்களுக்கு பதிலாக இன்று இருபத்தி இரண்டாயிரம் ஊழியர்கள் மாத்திரமே உள்ளன. மேலும் செயற்பாட்டு செலவுகளை குறைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்க முடிந்தது.
අඩු
குறைந்த அளவு மின்சாரம் பயன்படுத்தும் மக்களுக்கு இந்த மின் திருத்தத்தின் மூலம் அதிக நிவாரணம் கிடைத்துள்ளது.
විශේෂයෙන්ම ඒ රජ
எழுபத்தி ஒன்பது வீத வீடுகள் தொண்ணூறு அலகுக்கும் குறைவான மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன. அவர்களுக்கு பாரிய அளவு நிவாரணம் கிடைத்துள்ளது. மின் கட்டணம் அதிகரித்த போது ஒரு மின் அலகு உற்பத்தி செலவு சுமார் நாற்பத்தெட்டு ரூபாய், இன்று முப்பத்தைந்து ரூபாய் என்று நிலையை எட்டியுள்ளது.
ඒ වගේම කර්මාන්ත වෙනුවෙන්
உணவகங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஆறு வீதம் வரையான நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது.
වෙනුවෙන්
மத வழிபாட்டு தலங்களுக்கு முப்பது வீதம் குறைக்கப்பட்டுள்ளது.
සමස්ත
இந்த அரசாங்கம் மின் கட்டணத்தை திருத்த முன்னர் நடைமுறையில் இருந்த கட்டணத்தை விட குறையும் வகையிலே இந்த திருத்தத்திலே கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது.
කාර්ය අඩු
மின் உற்பத்தி செலவை குறைத்தால்தான் எதிர்காலத்தில் மின் கட்டணத்தை குறைக்க முடியும்.
අපේ දෙදහස්
அதற்கு குறைந்த செலவில் மின்சார உற்பத்தி செய்யக்கூடிய மின் உற்பத்தி நிலையங்களை விரைவாக அமைக்க வேண்டும்.
මාස දහ මාසේ දහ වෙනි
இந்த புதிய மின் உற்பத்தி நிலையங்களை அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் நிர்மாணித்து முடிக்க எதிர்பார்க்கப்படுகிறது.
ඒ ඒ අනුව තමයි දහය
அதன்படி அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மின் கட்டணத்தை இதைவிட குறைக்க எதிர்பார்க்கப்படுகிறது.
දෙදහස්
அத்துடன் ஸ்ரீலங்கா மின்சார சபை ஏனைய நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டிய கடனிலே பெரும் தொகையை மீள செலுத்தியுள்ளது.
දෙදහස්.
இலங்கையில் உள்ள தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவை சம்பளமாக வழங்குவதாக முதலாளிமார் சம்மேளனம் தெரிவித்துள்ளதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்துக்கு பதிலாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாவை சம்பளமாக வழங்குவதாக முதலாளிமார் சம்மேளனம் நேற்றைய தினம் எழுத்து மூலம் அறிவித்திருந்த நிலையிலேயே செந்தில் தொண்டமான் இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் உள்ள பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வை வழங்க முதலாளிமார் சம்மேளனம் தொடர்ச்சியாக மறுப்பை வெளியிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தொழிலாளர்கள் பெருந்தோட்டங்கள் முழுவதிலும் போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக கிழக்கு மாகாண ஆளுநரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவருமான செந்தில் தொண்டமான் சுட்டிக்காட்டியுள்ளார். தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைக்கு செவிசாய்க்காது பெருந்தோட்ட நிறுவனங்கள் தான் தோன்றித்தனமாக செயற்பட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் அடிப்படை சம்பளமும் எண்பது வீத பணியில் ஈடுபட்டால் நூற்று ஐம்பது ரூபாய் கொடுப்பனவுடன் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய் மாத்திரம் வழங்க முடியும் என நிறுவனங்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் செந்தில் தொண்டமான் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்ட நிறுவனங்களின் இந்த போக்கை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வன்மையாக கண்டிப்பதாகவும் ஸ்ரீலங்கா தொழிலமைச்சிடம் நிறுவனங்கள் சமர்ப்பித்துள்ள முன்மொழிவை காங்கிரஸ் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலை தொடருமானால் பெருந்தோட்டங்கள் முழுவதும் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் சம்பளத்தை வலியுறுத்தி கடுமையான போராட்டங்கள் தொழிலாளர்களால் முன்னெடுக்கப்படும் எனவும் செந்தில் தொண்டமான் எச்சரித்துள்ளார். மேலும் சம்பள உயர்வு தாமதமானால் தோட்டங்களில் அமைதியின்மை ஏற்படும் எனவும் இதனால் முகாமையாளர்களுடன் பாரிய இன்னல்களுக்கு முகம் கொடுக்க நேரிடும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களின் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள கோரிக்கையை முதலாளிமார் சம்மேளனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கும் குறைவான எந்தவொரு முன்மொழிவையும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ளாது எனவும் செந்தில் தொண்டமான் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் வன்முறை சம்பவங்கள் மீண்டும் தலை தூக்கியுள்ள நிலையில் அம்பலாங்கொடையில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
அம்பலாங்கொடை கந்தேவத்தை பகுதியில் உள்ள தனது வீட்டில் மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் இருந்த போதே அடையாளம் தெரியாத நபரொருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்போது நாற்பத்தொரு வயதான ஸ்ரீலங்காவின் முன்னாள் கிரிக்கெட் வீரரான தம்மிக நிரோசன் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் கண்டறியப்படாத நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இவர் இரண்டாயிரம் ஆண்டு ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டில் பத்தொன்பது வயதுக்குட்பட்டவர்களுக்கான அணியில் இணைந்து கொண்டு டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் விளையாடியிருந்தார்.
பழங்குடியின மக்களுக்கு எதிராக போர் இடம்பெற்ற ருவாண்டா அபிவிருத்தி அடைந்துள்ள நிலையில் யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் இலங்கை அதே இடத்தில் உள்ளதாக ஸ்ரீலங்கா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் முல்லைத்தீவு குடியிருப்பு தேவிபுரம் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலைக்கு உபகரணங்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் இதனை கூறினார்.
யுத்தம் நிறைவடைந்த பின்னர் ஏனைய நாடுகளில் உள்ள பல்வேறு இனங்களை மதங்களைச் சேர்ந்த மக்கள் ஒன்றிணைந்து நாட்டை அபிவிருத்திக்கு இட்டுச் செல்வதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இதற்கு ருவண்டா சிறந்த உதாரணமாகும் என்றும் ருவண்டாவில் பழங்குடி போருக்கு பதிலாக பழங்குடி நல்லிணக்கம் காணப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ருவண்டாவில் இனமத பேதங்களை மறந்து அனைவரும் ஒன்றிணைந்தமையினால் நாடு அபிவிருத்தியடைந்து இன்று ஆப்பிரிக்காவின் சிங்கப்பூராக மாறியுள்ளதாகவும் கூறினார். யுத்தம் காரணமாக பல அழுத்தங்களையும் சேதங்களையும் வடக்கு கிழக்கு சந்தித்துள்ளது என்றும் யுத்தம் நிறைவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்த போதிலும் வடக்கு மாகாணத்திற்கு அபிவிருத்தியின் பயன்கள் கிடைக்கவில்லை எனவும் சஜித் கூறியுள்ளார். இது ஒரு பாரிய பிரச்சனையாக காணப்படுகின்றது என்றும் யுத்தம் நிறைவடைந்துள்ள போதிலும் வடக்கு கிழக்கு மாகாண மக்களின் அரசியல் சமூக பொருளாதார பிரச்சினைகளுக்கு இன்னும் தீர்வுகளை வழங்க முடியாதுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே இனமத ஜாதி குல கட்சி பேதமின்றி ஒன்றிணைந்து செயற்பட்டு பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை காண வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
கென்யாவிற்கான இலங்கை தூதுவர் கனகநாதன் மற்றும் லைபீரிய குடியரசின் ஜனாதிபதி ஜோசப் ஃபோக் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் முயற்சிகள் நாட்டை மீட்சியை நோக்கி அழைத்துச் செல்வதிலும் கருவியாக உள்ளது என லைபீரிய ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தூதுவர் கனநாதன் லைபீரியா குடியரசின் ஜனாதிபதி ஜோசப் போய்கை நேற்று பிற்பகல் மொன்ரோவியாவில் உள்ள நிறைவேற்று மாளிகையில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அரசியல், வர்த்தகம், முதலீடு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பு லைபீரியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான பதினைந்து வருடகால ராஜதந்திர உறவுகளை எடுத்துக்காட்டும் வகையில் அமைந்துள்ளது என லைபீரியா ஜனாதிபதி போகாய் தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு இரு நாடுகளுக்கும் இடையிலான வரலாற்று மற்றும் முக்கியமான அடையாளமாகும் எனவும் ஜனாதிபதி போகாய் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் விரைவான மற்றும் பயனுள்ள நடவடிக்கைகளுக்கு அவர் தனது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமை மற்றும் மூலோபாய முன்முயற்சிகள் நாட்டை மீட்சியை நோக்கி அழைத்துச் செல்லும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பொருளாதார ஒத்துழைப்பு வலுப்படுத்தவும் வர்த்தகம் மற்றும் முதலீட்டை மேம்படுத்தும் தனது நோக்கத்தை தூதர் கணநாதன் வெளிப்படுத்தியுள்ளார்.
ஓமன் கடற்பகுதியில் கெமரோஸ் கொடியுடன் பயணித்த எண்ணெய் கப்பல் ஒன்று மூழ்கியதில் மூன்று இலங்கை பிரஜைகள் உட்பட பதினாறு பணியாளர்கள் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓமானிய பாதுகாப்பு அச்சக அமைச்சகத்தால் நடத்தப்படும் கடல்சார் பாதுகாப்பு அமையம் இதனை தெரிவித்துள்ளது.
ஓமான் நாட்டின் மையத்தில் உள்ள ராஸ் மத்ரகாவின் தென்கிழக்கில் இந்த எண்ணெய் கப்பல் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன் காரணமாக காணாமல் போயுள்ள கப்பல் பணியாளர்கள் பதினாறு பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டின் கடல்சார் பாதுகாப்பு மையம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறித்த கப்பலில் பதிமூன்று இந்திய பிரஜைகள் மற்றும் மூன்று இலங்கையர்கள் உள்ளிட்ட பதினாறு பணியாளர்கள் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் ஏமன் துறைமுக நகரமான ஏடனை நோக்கி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த கப்பல் கொமரேசின் கொடியுடன் பயணத்தை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
குருநாகல் மெல்சிறிபுர பகுதியில் இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்தும் கொழும்பிலிருந்து திருகோணமலை நோக்கி சென்ற அதிசொகுசு பேருந்துமே நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது பேருந்து சாரதி ஒருவர் உயிரிழந்துள்ள நிலையில் பலர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையிலிருந்து பல லட்சம் ரூபாய் பெறுமதியான மாணிக்க கற்களை கடத்த முயன்ற ஜப்பானிய தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் புறப்படும் முனையத்தில் வைத்து பாதுகாப்பு அதிகாரிகளால் குறித்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
கட்டுநாயக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் புறப்படும் முனையத்தில் நுழைவாயிலில் விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனத்தின் மூத்த பெண் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் சந்தேகத்தின் பேரில் ஒரு தம்பதியினரின் உடைமைகளை சோதனையிட்டுள்ளார். இதன்போது குறித்த தம்பதியினர் ஜப்பானிய பிரஜைகள் எனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த தம்பதியினரிடம் சூட்சுமமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த விலையுயர்ந்த பல்வேறு வகையான சிறிய மாணிக்க கற்கள் அடங்கிய சிறிய பையொன்றை விமான நிலைய அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். ஆரம்பகட்ட விசாரணைகளை தொடர்ந்து மாணிக்க கற்களுடன் குறித்த தம்பதியினர் மேலதிக விசாரணைகளுக்காக ஸ்ரீலங்கா சுங்க பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
வவுனியாவில் ஆடிப்பிறப்பு நிகழ்வு நவாலியூர் சோமசுந்தர புலவர் சிலையடியில் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது.
வவுனியா நகரசபையின் ஏற்பாட்டில் முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கத்தின் அனுசரணையுடன் இடம்பெற்ற ஆடிப்பிறப்பு நிகழ்வில் சோமசுந்தர புலவரின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விபுலானந்தா கல்லூரி மாணவர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்ததுடன் ஆடிக்கூழ் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. நிகழ்வில் முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், நகரசபை உத்தியோகத்தர்கள், பொது அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைத்தியர் அர்ஜுனாவின் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி. வைத்தியர் ரஜீவே பதில் அத்தியட்சகர் என்கிறார் சுகாதார அமைச்சர். யாழில் சுகாதார அமைச்சர் பங்கேற்ற கலந்துரையாடலில் குழப்பம் விளைவித்த நபர் கைது. முகநூல் நேரலையில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. ஜனாதிபதி தேர்தலை பிற்போட அரசு முயற்சிக்கவில்லை. எதிர்க்கட்சி சதி செய்வதாக சமன் ரத்னப்பிரிய தெரிவிப்பு. கன்னடர்களுக்கு கட்டாய வேலைவாய்ப்பு இட ஒதுக்கீட்டு பிரேரணைக்கு மாநில அமைச்சரவை ஒப்புதல். சட்டசபையில் தாக்கல் செய்ய நடவடிக்கை. காசாவில் ஸ்டேலின் தாக்குதல்களில் ஒவ்வொரு மாதமும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் மரணம். பாதுகாப்பு வலயங்களிலும் தாக்குதல்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.